பேர் என்ன வெத்து பிரவின் குமார் நோய் என்ன நோய் என்ன எதுவுமே இல்ல டாக்டர் நீங்க சீக்கிரமா முன்னேற வழியோன்னு சொல்லவா அப்படின்னா இந்த கிளிக்கு பதிலா பெரிய ஹாஸ்பிடல் ஒன்னு ஒரு மாசத்துல ஆரம்பிக்க ஆசை இருக்கா உம் அது எப்படி அங்க நம்ம இன்டர்நேஷனல் கம்பெனியோட நீங்க நினைச்சு இந்த கிளிக்கு வர்ற எல்லாரையும்

இந்த நோய் வந்ததும் சட்ட விரோதமான பிரமிட் வியாபாரத்தை மனசு அப்புறம் கூட உள்ளவங்களுக்கும் இந்த நோய் தொற்றும் கொஞ்ச காலத்துல கையில உள்ள காசும் இல்ல நண்பர்கள் உறவுகளும் இல்ல கடைசில செயல்லை கம்பிதான் தான் என்ன வேற மருந்து இல்லை கஷ்டத்துல விழாதீங்க பிரமிட் வியாபாரம் இலங்கையில் முற்றாக சட்ட விரோதம்னு ஞாபகத்துல வச்சிருங்க இது தொற்று நோய் இது பத்தி மத்திய வங்கிக்கு சொல்ல வேண்டியிருக்கும் இந்த நோய் தொற்றியவரை நீங்களும் கண்டால் மற்றவர்களுக்கு தொற்றும் முன் ஒன்று ஒன்பது மூன்று ஐந்திற்கு கால் செய்து மத்திய வங்கிக்கு அறிவியுங்கள்